அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumaran Thunai channel. Kumaran Thunai channel அன்பர்கள் அனைவரும் நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க எல்லாம் வல்ல அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம ஆடி அமாவாசையின் விரத பலன்கள் என்ன, எத்தனை மணிக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், யார் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், யார் விரதம் இருக்கலாம், ஆடி அமாவாசை நாளில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஆன்மீக சிறப்பு மிக்க மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான். ஏன்னா ஆடி மாதத்தில் தான் ஆடிப்பூரம், ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி வெள்ளிக்கிழமைகள், ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை என அதிக ஆன்மீக நாட்கள் வருகிறது. இதனால் தான் ஆடி மாதத்தை அம்மனுக்கு உகந்த மாதம் என்றும் சக்தி மாதம் என்றும் கூறப்படுகிறது. பல சிறப்பு நாட்களை உள்ளடக்கிய ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை ஆடி அமாவாசைன்னு அழைக்கப்படுகிறது. இது இந்து தமிழர்களுக்கு மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாளாகும். இன்றைய நாளில் தர்ப்பணம் மற்றும் பித்ரு பூஜைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்து தமிழர்களை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் பனிரெண்டு அமாவாசைகள் வந்தாலும் குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை என இந்த மூன்று அமாவாசைகள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வரும் ஜூலை இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆடி அமாவாசை ஆகும். ஆடி அமாவாசை திதி ஆரம்பிக்கும் நேரம் ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை நள்ளிரவு ரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு தொடங்கி அமாவாசை திதி முடியும் நாள் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரவு பனிரெண்டு நாற்பது மணிக்கு முடிகிறது. மற்ற அமாவாசையை விட ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் நாம் இருக்கும் விரதம் அளவில்லாத புண்ணிய பலன்களை அள்ளித்தரக்கூடியது. முன்னோர்களுக்கு அவர்களின் மறைவிற்கு பிறகு செய்ய வேண்டிய பித்ரு கடன் எனப்படும் தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்து அவர்களிடமிருந்து ஆசி பெறுவதற்கும் வரங்களை பெறுவதற்கும் மிகவும் ஏற்ற நாள் ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தில் வாழ்ந்து மறைந்து முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டியது மிகவும் அவசியம். இப்படி வழிபடுவதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும். இந்த நாளில் நாம் செய்யும் தர்மங்கள், தர்ப்பணங்கள் தலைமுறை தலைமுறையாய் நம்முடைய பாவங்கள், சாபங்கள் நீங்கும். ஆடி அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பயம் அளிப்பது அளவில்லாத புண்ணியத்தை தேடித்தரும். பித்ரு கடன்களை முறையாக நிறைவேற்றாவிட்டால் பித்ரு தோஷம் வந்து சேரும். பித்ரு தோஷம் இருந்தால் எந்த தெய்வமும் நமக்கு அருள் செய்ய நினைத்தால் கூட அது தடைபடும். அதனால் தெய்வங்களின் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் பித்ருக்களின் ஆசி நாம் முதலில் பெற வேண்டியது அவசியம்.
ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை அன்று மூதாதையர்களை வரவேற்கும் நாள். அமாவாசை அன்று நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்தும் அன்னதானம் கொடுத்தும் அருளை பெறுவது மிகவும் சிறப்பு. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலே தர்ப்பணம் கொடுக்கலாம். இறந்தவர்களின் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை அமாவாசை, மகாலயா அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்பு. அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் வியாழக்கிழமை சூரிய உதயத்திற்கு பிறகு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். வியாழக்கிழமை ஏழரை மணிக்கு மேல் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆடி அமாவாசையில் விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால் பித்ருதோஷம் நீங்கும். பசுக்களுக்கு அகத்திக்கீரை வழங்க வேண்டும். பித்ருதோஷத்தால் தடைபட்டிருந்த குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். குடும்பத்தில் அனைவருக்கும் ஆரோக்கியம் தருவதுடன் நிதி பிரச்சனையையும் தீர்க்கும். ஆடி அமாவாசை நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா அன்னதானம் வழங்கலாம். காக்கைக்கு உணவு அளிக்கலாம். இரவு சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி அன்னம் முதலில் எடுத்து சாப்பிட வேண்டும். கிழக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசை நாள்ல செய்யக்கூடாததுன்னு பார்த்தோன்னா கோலம் போடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது, சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் தரக்கூடாது, சுமங்கலி பெண்கள் அமாவாசை நாளில் பட்டினியுடன் சமைக்கக்கூடாது, ஒருபோதும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வம் சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைப்பது நல்லது. தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்கக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.